பீமன் உறவுகளுக்கு வணக்கம். நேற்று மாலை வந்து ஒரு காணொலி பார்க்கறதுக்கு நேர்ந்தது. அதாவது மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள் ஒன் இந்தியா அப்படிங்கிற ஒரு வலைதளம் மூலியமா இளைஞர்கள் ஒரு 10-15 பேரை சந்தித்து ஒரு காணொலி வந்து ஒளிபரப்பு செஞ்சிருந்தாங்க. கடந்த 3 நாட்களாக இந்த காணொலி வந்து பார்த்திங்கன்னா வெளிவந்து கொண்டிருக்கிறது. முழு கலந்துரையாடலை வந்து அரை மணி நேரம் அரை மணி நேரமாக ஒதுக்கி ஒதுக்கி 3 காணொலியாக வெளியிட்டிருந்தாங்க. முதல்ல வந்து இந்த ஒன் இந்தியா குழு மற்றும் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு இந்த ஒரு வாய்ப்பை வந்து நான் பயன்படுத்திக்கிறேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு நிகழ்வு கரூரில் வந்து நடந்துருச்சு. ரொம்ப மோசமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு வந்து செய்தி ஊடகங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பரபரப்பான ஒரு செய்தியாக இருந்துட்டு இருக்கு. கடந்த 15 நாட்களுக்கு மேல் இந்த செய்தி தான் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது இளைஞர்கள் மத்தியில் இதை பற்றி கலந்து பேசி ஒரு புரிதலை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்த கோட்டீஸ்வரன் அவர்களுக்கு வந்து பெரிய வந்து ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் அப்படிங்கிறது என் மனசுல பட்டுச்சு. அதனால இந்த காணொலியில் அதை வந்து நான் தெரியப்படுத்துறேன். தோராயமா இந்த 3 மணி நேரம் அந்த 3 காணொலியையும் தோராயமாக 1 மணி நேரம் 30 நிமிடங்கள் பக்கத்தில் வரக்கூடிய அந்த காணொலியை 3ஆ பிரித்து போட்டிருந்தாங்க. ஒன் இந்தியா அப்படிங்கிற ஒரு வலையொலியில இதை வந்து ஒளிபரப்பு செஞ்சிருந்தாங்க. நீங்களும் அதை தேடி பார்க்கலாம். ஒரு பத்திரிகையாளராக, ஒரு மூத்த பத்திரிகையாளராக களத்திலிருந்து நேரில் பார்த்து அந்த இருக்கக்கூடிய விஷயங்களை ஆதாரங்களோடு புகைப்படங்கள் எடுத்து காணொலி எடுத்து பல கோணங்களிலிருந்து அதை வந்து கருத்து தெரிவிச்சு ஒரு அனுபவபூர்வமாக ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக கோட்டீஸ்வரன் அவர்கள் இருக்கும் பொழுது அவர் பேசும்போதும் அவர் எந்த ஒரு இடையூறும் செய்யாமல் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த பெண்மணி நெறியாளர் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க மேலேயும் ஒரு பெரிய மரியாதை இருந்தது. ஆனால் அங்கே வந்த 15 இளைஞர்கள், தோராயமாக 15 பேர் நினைக்கிறேன், அதில் வந்து கடைசியாக பேசின ஒரு இளைஞர் தவிர, என்னை போல் கொஞ்சம் உடம்பு வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ரொம்ப தெளிவாக அவரோட கருத்தை வந்து முன் வச்சிருந்தார். அவர்கிட்ட இருந்த ஒரு புரிதல் வந்து பெரிய மரியாதைக்குரிய ஒரு புரிதலாக இருந்தது. ஆனால் பலர் கேட்ட கேள்விகள் பொது வருத்தமான கேள்விகளாக இருந்துச்சு. இளைஞர்கள் அந்த கேள்வியை கேட்கும்பொழுது அதாவது ஆக்கப்பூர்வமாகவும் இருந்துச்சு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல 2 இளைஞர்கள் பற்றி நம்ம வந்து பேசி ஆகணும். ஒருத்தர் வந்து சிவப்பு நிற ஆடை உடுத்தி இருந்தார், இன்னொருத்தர் வந்து கருப்பு நிற ஆடை உடுத்தி இருந்தார். இவர்கள் இருவருமேவும் அவர்கள் கேட்கப்பட்டக்கூடிய கேள்விகளாக இருக்கட்டும், அவர்கள் கேள்வி கேட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பதிலாக இருக்கட்டும், கேள்வியை கேட்குறாங்க. ஆனால் கோட்டீஸ்வரன் அவர்கள் சொல்லக்கூடிய பதிலை உள்வாங்கி அதுக்கு கூடிய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க வந்து தயாராகவே இல்லை. அதாவது அந்த செவிச்சகம்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, காதுல கேட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு, அப்படிப்பட்ட ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளைஞர்கள் மத்தியில், அதாவது முக்கியமா தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சியை ஆதரிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மத்தியில் வந்து அப்படிப்பட்ட ஒரு குணாபிஷேகம் இருக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, மாத்தி மாத்தி இந்த பசங்க சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அது முழுக்க முழுக்க ரசிகர் மனப்பான்மையே வெளியே கொண்டு வந்து காட்டுது. பல இடங்கள்ல கோட்டீஸ்வரன் அவர்கள் வந்து இலகுவாக பேசி அவர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல வந்து கடைசியில தம்பி உங்க கூட தர்க்கம் பண்றதுல விவாதம் பண்றதுல நான் தோத்துட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறேன். ஏன் அப்படின்னா சொல்றதை காது கொடுத்து வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொன்னா பரவாயில்ல. ஆனா இதுல கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே அவ்வளவு ஒரு புரிதல் இல்லாத ஒரு கேள்விகளாக உள்ள இருக்குது அப்படிங்கிறதா முக்கியமானதா இருக்கு. புதுசாக தானே வந்திருக்காரு விஜய் அவர்கள். அவங்க வந்து என்ன மாதிரி ஒரு கோணத்தை பார்க்க முடிஞ்சதுன்னா, விஜய் அவர்கள் செய்த தவறினால், அதாவது விஜய் அவர்கள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு என்னால் முழுசா சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் போய் கோர்ட்ல அந்த கேஸ் தீர்ப்பாய் வரும்பொழுது அது என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆதாரப்பூர்வங்களாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அப்படிதான் இருக்கும். இதை யார் குற்றவாளிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய வேலை நமக்கு இல்லை. ஆனா அடுத்த தலைமுறை எடுத்து வைக்கக்கூடிய அரசியல் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது இது பெரிய ஆபத்தாக இருக்குங்கிறத என்னால் வந்து சரியான முறையில உணர முடியுது. விஜய் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வுல ஆரம்பத்துல இருந்தேவும் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்தாலும் எதுவுமே மாத்தின மாதிரி தெரியல, எதுவுமே வந்து கருத்து கொடுத்து கேட்டுக்கிட்ட மாதிரி தெரியல. 41 உயிர் பிரிந்ததுக்கு பிறகும் 41 உயிர் பிரிஞ்சிருச்சுங்கிற கவலையை பத்தியே இந்த தமிழக வெற்றி கழகம் பேசவே மாட்டேங்குது. ஆனந்த் ஜித் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு நேர்காணலில் பேசியிருந்தார் வேற ஒரு காணொலியில. அந்த காணொலியில வந்து இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து அப்படி பொங்கி எழுறாரு, என்னங்க 41 உயிர் போயிருக்கு, அதுக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்க கூட ஒரு இது இல்லாம இருக்கு, இப்படி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த நேர்ல களத்துல பார்த்த இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து அவ்வளவு உணர்வுபூர்வமா பேசிட்டு இருக்காரு. அந்த உணர்வை இந்த இந்திரஜித்தா ஆனந்தஜித் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, டீயை விட அந்த கப்பு சூடா இருக்கு அப்படிங்கிறாரு. அதாவது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல இங்க வந்து டீயை விட அந்த கப்பு சூடா இருக்கு அப்படின்னு அந்த ஆனந்த்ஜித் அவர்கள் வந்து ஒரு நக்கலா நையாண்டியா பேசுறாரு அப்படின்னா, உண்மையிலேயே அவங்க டிவிக்கு தான் வந்தாங்களாங்கிற ஒரு கேள்வி வந்து இங்க முன்வைக்கப்படுது. ஏன்னா கவனமெல்லாம் டீலையும் டீ கப்புலையும் டீ சூடா இருக்கிறது தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. சரி, நம்ம திரும்ப இந்த ஒன் இந்தியா நிகழ்வுக்கு வருவோம். இதுல வந்து இந்த 1.5 மணி நேரம் பேசக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் முத்து முத்தான கருத்துக்கள். koteswaran அவர்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு புரிதலோடு இந்த கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்தாரு. இது வந்து ஓரிரு இடங்கள்ல நாம் தமிழர் கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா மேல் காட்டி பேசியிருந்தார். இருந்தாலும் koteswaran அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து இன்னும் நிறைய இடங்கள்ல மேல் காட்டி பேசியிருக்காங்க. ஏன்னா இளைஞர் ஒருவர் வந்து ஒரு கேள்வி கேட்டாரு, விஜய் அவர்கள் வந்தது பிறகுதான் இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது koteswaran அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இளைஞர்கள் அரசியலுக்கு வந்து முன்னெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இது புதுசு இல்லை, காலகாலமா இருந்துட்டு இருக்கு. இந்த நாட்டோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி மாணவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு ஒரு டைலாக் திரைப்படத்துல கூட இருக்கு. அதே மாதிரி சட்டக்கல்லூரி மாணவர்கள், டாக்டர் BR Ambedkar சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து எப்படிதான் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் செஞ்சு அரசியலை கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் தாண்டி கடந்த 15 வருடங்களாக தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய உணர்வை ஊட்டி இளைஞர்களை நல்வழிப்படுத்தி இளைஞர்களுக்கு தேவையான சிந்தனை, இயற்கை வளம், நிலம் வளம், நீர் வளம் எப்படி பாதுகாக்கப்படணும், எப்படி மேம்படுத்தப்படணும், கல்வி, தரமான கல்வி, தரமான மருத்துவம் எப்படி நமக்கு நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, எப்படி நமக்கு அது வேணும், அதே போன்று இருக்கக்கூடிய அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சிந்திக்க வச்சு இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில அரசியலை பேச வைக்கக்கூடிய ஒரு பேசு பொருளாக மாற்றிய ஒரு நபர் அப்படிங்கிறது இந்த தலைமுறையில பார்க்கும்போது சீமான் அவர்கள் தொடங்கி வைத்தார் அப்படின்னு நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லலாம். சீமான் அவர்கள் தொடங்கி வைக்கிறது மட்டுமில்ல, அவருடைய வாக்கு சதவீதம் 1.2% இருந்து இப்ப தோராயமாக 8.2% அவர் வந்து எகிரி இருக்காரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் தாண்டி தேர்தல் அரசியல், இந்த தேர்தல் வரலாற்றிலேயும் அரசியல் வரலாற்றிலேயும் இந்தியா முழுக்க தனித்து நின்று ஒரு கட்சி 8.2% வாங்கிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறத இங்க யாரும் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இந்த இடத்த பேசப்பட்ட கருத்துக்கள்ல முக்கியமா அந்த சிவப்பு ஆடை ஒடிந்த ஒரு நபர், இந்த கருத்தை எனக்கு சொல்லலாமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் எனக்கு சிறு வயசுல இருந்தே என் மனசுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆதங்கம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளை யார் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் பண்றாங்களோ அவங்க மாதிரியே நம்ம வந்து நடந்துக்கிடுவோம். அது அவங்க மாதிரி அவங்களுடைய விஷயம் வந்து நம்மகிட்ட தெரியப்படும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த மாணவர் வைத்திருக்கக்கூடிய அந்த அலங்காரம், தலைமுடி, அதாவது ஹேர் ஸ்டைல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது ஒரு சீப்பு எடுத்துட்டு வந்து சீவிட்டு வரக்கூடாத அளவுக்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி என் மனசுல தோணுச்சு. இதை நான் ஒரு குற்றச்சாட்டா வைக்கலைனாலும் எனக்குள்ள அந்த ஒரு உறுத்தல் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் இந்த காணொலி எடுக்க வரேன், சரி நம்ம ஏன் வந்து ஒரு கிளீன் சேவ் பண்ணிட்டு வரக்கூடாது, சீவிட்டு வரக்கூடாது அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் இது வந்து நம்மளுடைய குணாபிஷேகத்தை பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது நான் நம்புறேன். அப்படிங்கிறப்போ ஒரு ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லும்போது அந்த இளைஞர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளை பார்க்கும்போதே நமக்கு வந்து கொஞ்சம் நெருடலா இருக்கு. இதை வந்து நான் பெரிய குற்றச்சாட்டா வைக்கல, பொதுவான குற்றச்சாட்டை வைக்க முடியல. ஆனா என் மனசுல இதுதான் படுது அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லிடணும். இந்த மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள் போன்று தெளிவுள்ள ஆட்கள் இந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தேவையான கருத்துக்களை ஒளிபரப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த காணொலி மூலியமா நான் வந்து தெரிய வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் எல்லாருமே உணர்வுபூர்வமான அரசியலை விட்டுட்டு அறிவுபூர்வமான அரசியலை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய கோரிக்கையை எடுத்து வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். மற்ற விதத்தில் சொல்றதுக்கான கருத்துக்கள் ஒன்றும் பெருசாக இல்லை. இருந்தாலும் காணொலியை இது வரைக்கும் முழுசாக பார்த்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பீமன் வலையொலிக்கு ஆதரவு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கலாம்.